Butter masala செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கிறோம். இங்கே பன்னீர் வந்து 200 கிராம் இருக்குது, பட்டர் இருக்குது, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, இஞ்சி, கொஞ்சம் வந்து பூண்டு, முந்திரி, வெங்காயம், தக்காளி. இது வந்து மசாலாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் பட்டர் போட்டுங்க. பட்டர் போட்டுட்டு கொஞ்சம் ஆனியன் போடுங்க. ஒரு ஆனியன், பெரிய வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம் போட்டுட்டு ஒரு 6 பல்லு பூண்டு போட்டுங்க. 6 பல்லு பூண்டு போட்டுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுங்க. ஒரு 4 கிராம்பு 4 போட்டுங்க. பட்டை வந்து ஒரு சின்ன பட்டை ஒன்று போட்டுங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுங்க. இதை போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இதுக்கு தேவையான சால்ட்டை போட்டுக்கோங்க. அது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். கொஞ்சம் அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அப்படியே வதக்குவோம். வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு முதல்ல செய்யக்கூடிய மசாலா இதை ரெடி பண்ணிக்கணும். இதை வந்து அப்படியே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த 3 தக்காளி வந்து போதுமானதாக இருக்கும். ரொம்ப ஓவராக புளிப்பு போட்டாலும் அது அதிகமாக புளிப்பாயிடும். நிறைய தக்காளி போட்டால் புளிப்பாயிடும். இது கொஞ்சம் நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம போட்ட எல்லா மசாலாவும் நல்லா வதங்கியாச்சு. இதுவே போதும். இதை எடுத்துன்னு வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்புறம் அரைச்சிக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று இப்போ கொடுத்துடலாம். கொஞ்சம் வெண்ணெய் போட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெய் போட்டுங்க. வெண்ணெய் உருகட்டுன்னு ஒரே ஒரு வெங்காயம் போட்டுங்க. சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி ஒரு வெங்காயம் போட்டுங்க. கொஞ்சமாக பட்டை போட்டுங்க, ஒரு ஸ்டார் போட்டுங்க, கிராம்பு ஒன்று போட்டுங்க, ஒரு இலை ஒன்று போட்டுங்க, பிரிஞ்சி இலை. ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுங்க. ஒரு பச்சை மிளகாவை நல்லா கட் பண்ணி போட்டுங்க. நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி போடுங்க. வதக்கின மசாலாவை இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். போட்டு இந்த மசாலா நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம முதல்ல வந்து வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த வதக்கி அரைச்ச விழுதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். அந்த அரைச்ச மசாலாவை இப்போ நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ தேவையான மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கிளாஸ் ஒரு கிரேவிக்கு தகுந்த தண்ணி மட்டும் ஊற்றிக்கணும். கிரேவிக்கு தகுந்த தண்ணி ஒரு அரை ஸ்பூன், அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம், மூடி போட்டுருவோம். இப்போ பாருங்கள், இந்த கிரேவி வந்து Paneer Butter Masala கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம் பார்த்து இந்த பன்னீரை நம்ம சேர்த்துக்கலாம். பன்னீரை ஒன்று ஒன்றாவோ இல்லை எப்படி ஒன்றா சேர்த்துக்கணும். இப்போ இந்த பன்னீரை இதில் சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே வந்து வேகட்டும், ஸ்லோவாக வேகட்டும். கொஞ்சம் திக்காகட்டும், மேலே அந்த எண்ணெய் ஆயில் வரட்டும். இங்கே பாருங்கள், பன்னீர் வந்து அப்படியே நல்லா அந்த மசாலா வந்து பன்னீரில் அப்படியே இறங்கட்டும். இந்த டைம் பார்த்து ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியனை கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுக்குங்க.
இருந்தால் சேர்த்துக்கலாம் ஸ்ப்ரிங் ஆனியன், இல்லைனாலும் விட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மேலே வந்து கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி எடுத்து நல்லா இதில் அப்படியே கையில் வந்து கசக்கி கையில் அப்படியே நொமுட்டி போட்டுருங்க. பன்னீர் மேத்தி போட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து தக்காளி சேர்த்ததுனால கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும். இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கடையில் இருக்கிற டேஸ்ட் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கணும். சர்க்கரை சேர்த்து அப்படியே அந்த கிரேவியில் வந்து அந்த பன்னீரில் வந்து இறங்குற மாதிரி அந்த ஒரு டேஸ்ட்டு. இல்லைன்னா புளிப்புத்தன்மை நிறைய இருக்கும், புளிப்பு சுவை. இதுதான் தக்காளி வந்து நம்ம 3 போட்டுக்கிறதுனால கொஞ்சம் புளிப்பு அதிகமாக தெரியும். அதனால் வந்து அந்த சர்க்கரை சேரும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த Paneer Butter Masala வந்து ரெடி ஆகிடுது. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தது இட்லிக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம், பூரிக்கும் சாப்பிட்லாம். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தட்லேயே நீங்கள் செய்யுங்க. Paneer Butter Masala வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.